இந்த டோர்னமெண்ட்டோட grand finale Keeranur versus Rolex Pattukkottai. இந்த மேட்ச் எட்டு over toss time. Toss win toss win Rolex Pattukkottai.
Toss win.
இந்த டோர்னமெண்ட்டோட last one match Rolex Pattukkottai versus Keeranur. எப்படி மேட்ச் பண்ணால் ஸ்ட்ரைக்கில் காமராஜ், நான் ஸ்ட்ரைக்கில் செல்வா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பிரசன்னா. இந்த மேட்ச் எட்டு ஓவர், முதல் மூணு over power play. First over first one first பாலே அடிச்சிருக்காங்க. கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா பிரசன்னா லிவிட் கேட்டு அங்கே மிஸ் பண்ணிட்டாரு. ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் லைஃப் கொடுக்குறாங்க காமராஜுக்கு ஏர்லியாவே. அவரோட செகண்ட் ஒன் இந்த முறை விட்டு தட்டிருக்காரு. கேப்பில் அங்கே ஃபீல்டர் ஸ்லிப் ஆகிட்டாரு. இன்னொரு ஃபீல்டர் ஆகாஷ் விரட்டி போய்க்கிருக்காரு. பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிடுவார்னு நினைக்கிறேன். நல்ல ஃபீல்டிங், ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. அவரோட தேர்ட் ஒன் இந்த முறை குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பிரசன்னா. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை எடுத்து அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்ல அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டை வேந்தன் இருந்தார். நல்ல டேக்கா, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி லைஃப் கொடுத்தாங்க, ஆனால் இந்த முறை தெளிவாக கேட்சை பிடிச்சிருக்காங்க.
காமராஜ் அவர்கள் அவுட் என்ற
பேட்ஸ்மேனா ரகுமான் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் செம்ம பாஸாக போய்க்கிருக்கு. வேந்தன் பாலுக்கு போயிடறான்னு பார்த்தா எக்ஸலண்டான ஃபீல்டிங். பட் இந்த பால் வரன். ஃபஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்கில் செல்வா. குயிக்கரான டெலிவரி டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு பிரசன்னா. முதல் ஓவருக்கு நாலு ரன் அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஓவர் போட பிங்கோ. ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கரான டெலிவரி ஒயிட் கூட வரசி போட்டிருக்காரு.
அருமையான முறையில் வீசப்பட்ட பந்து அது ஒரு டாட்.
டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு பிரசன்னா. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப்ல அங்கே பிள்ளை நீலமணி இருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
நல்லா ஸ்டாப். இந்த பால் ரன். பாலோட தேர்ட் ஒன் ஃபுல் டாஸான பாலை தூக்கி விட்டுருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
வேந்தன் பாலுக்கு வந்துடுவார்னு நினைக்கிறேன்.
கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு
பாலுக்கு வந்து கேட்சை மிஸ் பண்ணிட்டாரு. ஒரு ரன்.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை இன்சைட் எட்ஜில் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு பிங்கோ.
அருமையான ஒரு பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சதாம். அகைன் குயிக்கரான டெலிவரி. அங்கே பிரசாந்த் கையில் போயிருக்கு.
இதோ சதாம் சந்தித்த முதல் பந்திலே
இங்கே அடித்து பார்த்துருக்காங்க. விக்கெட்டான்னு பார்த்தா பிடிச்சார் sir Rajkamal. Run out. Next பேட்ஸ்மேனா Edwin. First பாலே அடிச்சிருக்காரு. அங்கே வேந்தன் கையில் தான் போயிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து,
ரெண்டு ஓவருக்கு ஆறு ரன் அடிச்சிருக்காங்க. பவர் பிளேயர் பட வேந்தன். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே கிளாசிக்காக அடிச்சிருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
அங்கே நீலமணி பாலுக்கு போயிடுறாரா கேட்சான்னு பார்த்தா நல்ல டேக்கன் நீலமணி.
இல்லை, அவுட் என்ற முறையில்
அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க ரோலக்ஸ். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அரவிந்த். ஸ்டம்ப்லேயே போட்டிருக்காரு. ஒரு மேஜிக்கல் டெலிவரி வேந்தன் கையில் இருந்து சூப்பரான லெக் ஸ்பின் போட்டிருக்காரு.
போல்ட் என்ற முறையில் அரவிந்த் வெளியேறுகிறார்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா மணி. ஹட்டி விக்கெட்டுக்கான சான்ஸ் எடுக்கிறாருன்னு பார்த்தா கேப்பில் தான் போயிருக்கு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
அங்கே விஜய் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. சூப்பரான ஃபீல்டிங். இந்த பால் ரெண்டு ரன்.
இல்லை, அங்கு ஒரு
போன பால் ஒரு ஒயிட். சூப்பரான லெக் ஸ்பின் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
சிறந்த முறையில்
மூணு ஓவருக்கு ஒன்பது ரன் அடிச்சிருக்காங்க. அஞ்சு விக்கெட் இழந்து ரோலக்ஸ். நாலாவது ஒரு பட எல்லன். ஃபர்ஸ்ட் பாலே ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் மிகப்பெரிய ஆறை பதிவு பண்ணியிருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அது ஒரு மிகப்பெரிய ஆறு.
நேருக்கு நேர். இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு வார்ம் welcome பண்ணியிருக்காரு எல்லனா எட்வின்.
எட்வின் தனது அணிக்காக.
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறையும் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அருமையாக வீச
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா எல்லன் பின்னாடியே போனார்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
நல்ல டேக்கன், பழிக்கு பழி பந்தாக இருக்குது.
கேட்ச்.
ஆறு அடித்த பேட்ஸ்மேனாக அதே ஓவரில் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் குயிக்கான பாலை தெளிவாக கட் பண்ணார். அங்கே நல்ல கேட்ச் பிடிச்சிருக்காரு ஆகாஷ். ஏழாவது விக்கெட்டை இழக்கிறாங்க ரோலெக்ஸ். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அபித். குயிக்கரான டெலிவரி, பேட்ஸ்மேனுக்கு டைமிங்கே கிடைக்கல.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து டாட் பால் ஓவர்.
டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு எல்லன். அந்த சிக்ஸுக்கு அப்புறம் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு.
நான்கு ஓவர் முடி.
நாலு ஓவருக்கு பதினஞ்சு அடிச்சிருக்காங்க. ஓவர் போட ஆகாஷ் ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே நீலமணி இருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து,
நல்லா ஸ்டாப் இந்த பால் ரன். பாலோட தேர்ட் ஒன் அகைன் குயிக்கரான டெலிவரி, நல்லா போடுறாரு ஆகாஷ். டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போய்கிட்டு இருக்கு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே விஜய் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்துருக்காரு.
எத்தனை ஓட்டங்கள்?
ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் அட்டம்லேயே எடுத்துட்டாரு. நல்ல ஃபீல்டிங். இந்த பால் ரன்.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அகைன் விஜய் தேடியே போயிருக்கு.
நல்ல முறையில் ஆடப்பட்ட பந்து
பேக் டு பேக் ரெண்டு பாலில் ரெண்டு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு.
ஓவர்.
அனதர் ஒன் எக்ஸலண்டான ஓவர் கீரனூர் பக்கம்.
இழப்பிற்கு
அஞ்சு ஓவருக்கு பத்தொம்பது அடிச்சிருக்காங்க. ஆறாவது ஓவர் பட ராக்கி பாய் ஃபர்ஸ்ட் பாலே விட்டு தட்டியிருக்காரு. அங்கே கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா இன்ஃபண்ட் விரட்டி வந்துருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள்?
ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல, அதன் காரணமாக இங்கே ரெண்டு ரன். பாலோட செகண்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அகைன் அடிச்சிருக்காரு. அகைன் அதே ஃபீல்டில் நீலமணி. இந்த பால் ஒரு ரன். தேர்ட் ஒன் இந்த முறையும் அவரை தேடியே தான் போகுது. அவரை தேடி போகிற மூணாவது பந்து அகைன் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து,
இந்த பாலும் ஒரு ரன். அவரோட ஃபோர்த் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். பிடிச்சிருந்தா நல்லா டேக்கன் ஆகியிருந்திருக்கும். Dot ball. பாலோட ஃபிஃப்த் ஒன்
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச்.
இறங்கி போய் சூப்பராக ஆனார். ஆனால் நீலமணி கையில் தான் போயிருக்கு. ராஜ்கமல் எடுத்து கொடுக்குற ஃபர்ஸ்ட் விக்கெட் இந்த டோர்னமெண்ட்டில். ராஜ்கமலோட லாஸ்ட் ஒன் மோர் அகைன் சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க.
இருபத்தி மூன்று சாரி
ஆறு ஓவருக்கு இருபத்தி மூணு அடிச்சிருக்காங்க.
எட்டு.
ஏழாவது ஓவர் பட தமிழ். ஃபர்ஸ்ட் பாலே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா வேந்தன் நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணுறாரு தமிழ். தமிழோட செகண்ட் ஒன் ஃபுல் டாஸ் பாலை திருப்பி விட்டுருக்காரு. அங்கே பவுண்ட்ரி போயிருமான்னு பார்த்தா பிங்கோ வெரைட்டி போனார்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
Bound.
நான்கு.
Third one again full toss.
மறுபடியும் அருமையாக அடிக்கப்பட்ட பந்து, மறுபடியும் ஒரு நான்கு.
இந்த பாலையும் விட்டார் பிங்கோ. பேக் டு பேக் ரெண்டு பால்ல ரெண்டு பவுண்ட்ரி. Cute smile. தமிழோட ஃபோர்த் ஒன் இந்த முறை தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
மறுபடியும் நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து சிறப்பாக ஆடினார்.
ரெண்டு ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா அங்கே பிரசாந்த் பாலுக்கு வந்திருக்காரு. ஒரு ரனோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. அவரோட ஃபிஃப்த் ஒன் அகைன் கேப்பில் விஜய் இருக்கார் ஃபீல்டர்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து,
பேக் டு பேக் ரெண்டு பாலில் ரெண்டு சிங்கிள் ஓடி எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அங்கே கேப்பில் போய்க்கிருக்கு.
அருமையான முறையில் அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
பவுண்ட்ரியான்னு பார்த்தா எல்லன் விரட்டி போனார். ஆனால் ஸ்டாப் பண்ண முடியல, பவுண்ட்ரி போயிடுச்சு.
இது ஒரு சின்ன தடுமாற்றத்தால் நான்கு ரன்கள்.
ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டார்.
ஏழு ஓவருக்கு முப்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட ராஜ்கமல். ஃபர்ஸ்ட் ஒன் இந்த முறை தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அங்கே பிங்கோவை தேடி போகுது.
Super shot,
நல்லா ஸ்டாப் பண்ணிட்டார் பிங்கோ. ஆனால் த்ரோவில் தப்பு பண்ணிட்டார். ஏதா நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஒரு லெக் கட்டா சூப்பராக போட்டிருக்காரு ராஜ்கமல்.
dot ball.
Third one இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு நீலமணி.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
நல்லா ஸ்டாப். இந்த பால் ஒரு ரன். பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை சூப்பராக போட்டிருக்காரு பிரசன்னா. அவரோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணார். கேரளா பவுலர்ஸ் எப்படி போடுவாங்களோ அதே மாதிரி ராஜ்கமல் போட்டுக்கிறதா சொல்கிறாரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் பரட்டி போய் ஆடி இருக்காரு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
கேப்பில் போயிருக்கு. பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா பிரசாந்த் அண்ட் விஜய் ரெண்டு பேருக்கு நடுவில் கேப்பில் போயிருச்சு ஒரு பவுண்டரி.
ஃபோர். அங்கு நான்கு ரன்கள்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் ஃபுல்லாக மறுக்கி போய் அடிச்சிருக்காரு. அங்கே கிராண்டட் டூவான்னு பார்த்தா ஓடி தான் எடுக்கணும். ரெண்டு ரன் கண்டிப்பாக ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே பிங்கோ விரட்டி வந்து பாலை கலெக்ட் பண்ணார். ரெண்டு ரன் ஓட்டாங்க. கொஞ்சம் மூணாவது ரன்னுக்கான ட்ரை, அதுவும் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆகாஷ் இந்த மூணு ரன்னோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. நாற்பத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காங்க ரோலெக்ஸ். நாற்பத்தி எட்டு டார்கெட். ஓப்பனிங் பேட்ஸ்மனா எல்என், நான் ஸ்ட்ரைக்கில் வேந்தன். போட்டு ஸ்டார்ட் பண்ண அராபத் ஸ்ட்ரைக்கில் எல்என். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே தெளிவாக குறுக்க கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக இது கிளியர் பண்ணும். மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க கீரனூர். செகண்ட் ஒன் இந்த முறை மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. இதுவும் ஃபாஸ்ட்டாக போகுது. பவுண்டரியை ஸ்டாப் பண்ணுறாங்கன்னு பார்த்தா நல்ல ஃபீல்டிங் அப்போ நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
ஒரு சிறந்த தடுப்பு பணி.
இந்த பால் ரன். அவரோட தேர்ட் ஒன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த வேந்தன் இப்போ ஸ்ட்ரைக்கில் உடம்புல தான் பட்டிருக்கு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து கால் காப்பில் பட்டு ரெண்டு.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. அவரோட ஃபோர்த் ஒன் இந்த முறை வேந்தன் பேட்டில் இருந்து பவுண்ட்ரிக்கான சான்ஸான்னு பார்த்தா
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் பெறும்? இரண்டு.
அம்பேர் செக் பண்ணி கொடுப்பாங்க. ரெண்டு ரன் கொடுத்துருக்காங்க. கிராண்டட் டூ. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா நல்ல ஃபீல்டிங் பட் நல்லா ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து இங்கே ஒரு சின்ன தடுமாற்றத்தினால் ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
ஒரு ரன். ஃபர்ஸ்ட் ஓவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் ஒரு ஸ்லோயரை கணிச்சு அடிச்சிருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடறான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சு ஆறு.
ஆறு.
இந்த ஓவரோட ஃபர்ஸ்ட் பால் அண்ட் கடைசி பாலில் சிக்ஸாக மாற்றிருக்காரு எல்என். ஓவருக்கு பதினாறு அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது ஓவர் போட சரவணன். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே கிளாசிக்காக தூக்கி விட்டுருக்காரு வேந்தன்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து
அங்கே ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு.
நான்கு ஓட்டங்கள்.
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை மட்டைக்கு ஆட பார்த்தாரு. குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை கவர்ஸில் அடிச்சிருக்காரு. அங்கே கிளியர் பண்ணுதா ஒன் பவுன்ஸில் பவுண்டரியான்னு பார்த்தா பவுண்டரி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
பவுண்டரி இந்த ஓவரில் வேந்தன் பேட்லேருந்து வர இரண்டாவது பவுண்டரி.
நான்கு.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் பேட்டில் நிற்க இருந்துச்சு. பின்னாடி ஃபீல்டர் பவுண்டரி போகாது, ஸ்டாப் பண்ணி போட்டார்.
முறையில் வீசப்பட்ட பந்து
இந்த பால் வரன். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை மிட் விக்கெட்டில் அங்கே ஃபீல்டர் விட்டு பிடிக்க பார்த்தா பவுண்டரி போகும். அதுதான் நடந்திருக்கு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
இந்த ஓவரில் வர மூணாவது பவுண்டரி இந்த முறை எல்என் பேட்டில் இருந்து வந்திருக்கு. செகண்ட் பவர் பிளே ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் ஃபுல் டாஸான பாலை தூக்கி விட்டுருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
அங்கே கிளியர் பண்ணுதான்னு பார்த்தா எஸ், எல்என் பேட்டில் இருந்து பேக் டு பேக் அடிச்சிருக்காரு.
Last one more.
ஓவருக்கு முப்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க கீரனூர். மூணாவது ஒரு பட யாசிர். நம்ம பிகைண்ட் ஸ்டம்பில் அங்கே பவுண்ட்ரி போயிடும்னு நினைக்கிறேன்.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து
எஸ், பவுண்ட்ரி.
சிறிது
பாலோட செகண்ட் ஒன். இந்த முறை சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரி பிகைண்ட் த ஸ்டம்பில். பேட்ஸ்மேன் சேஞ்ச், நியூ பேட்ஸ்மேனாக பிங்கோ. போன பால் ஒரு ஒயிடு போயிருக்கு. தெளிவான இடத்துல சூப்பராக போட்டிருக்காரு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து டாட் பால்.
டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் அகைன் வித்தே கொடுக்காத பந்து தெளிவாக போட்டிருக்காரு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து
பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
ரன் எதுவும்.
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை தூக்கி விட்டுருக்காரு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து
அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி வந்தாங்க. பாலுக்கு வந்துட்டு மிஸ் பண்ணிட்டாரு. ஸோ கேட்சை பிடிச்சி பார்த்துருக்கலாம். இந்த பால் ஒரு ரன்.
அங்கே தடுக்கப்பட்ட
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. மற்ற ஓவரை கம்பேர் பண்ணும்போது ஒரு சிக்கனமான ஓவர்.
ஓவர். மூன்று ஓவர்.
மூணு ஓவருக்கு நாற்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காங்க.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
ஸ்டாப் பண்ணிட்டா ஒரு ரன்னாக தான் இருக்கும். எஸ், நல்ல ஃபீல்டிங், ஒரு ரன்.
ஒரு ஓட்டங்கள்.
செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. வேந்தன் மீட் பண்ண சாரி எல்லன் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால் சிக்ஸோட ஸ்டார்ட் பண்ணி சிக்ஸோட இந்த டோர்னமெண்ட்டை முடிச்சு கொடுத்துருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து சிக்ஸ்.
இந்த டோர்னமெண்ட்டோட சாம்பியன் ஆயிருக்காங்க Keeranur.
Match win by.
சால்வை வழங்கப்படுகிறது. அண்ணனுக்கு சால்வை வழங்கப்படுகிறது. மாரிமுத்தண்ணனுக்கு சால்வை வழங்கப்படுகிறது. துரை பாண்டியண்ணனுக்கு சால்வை வழங்கப்படுகிறது.
இங்கே காலைல
இப்பொழுது ஒரத்தநாடு அணி சர்பதின் அவர்கள் மெடல் வழங்கப்படுகிறது.
ரோலக்ஸ் அணியினருக்கு செல்வாக்கு மெடல் பந்து வீச்சாளர் அரஃபா அவர்களுக்கு மாப்பிள்ளை அவர்களால் அசார் அவர்களால் மெடல் வழங்கப்படுகிறது. அணியின் அன்பு தம்பி அரவிந்த் அவர்களுக்கு மெடல், ரபி அணியின் தம்பி அரவிந்த் அவர்களுக்கு மெடல் வழங்கப்படுகிறது.
நான்காம் பரிசு இதோ அதிரை அணியினர், அதிரை அணியினருக்கு
இந்த டோர்னமெண்ட்டோட ஃபோர்த்து ப்ரைஸ் அதிரை ஏபிசிசி அதிராம்பட்டினம்.
கைத்தட்டு கைத்தட்டுப்பா. நான்காம் பரிசு.
இந்த டோர்னமெண்ட்டோட தேர்டு ப்ரைஸ் ஒரத்தநாடு.
இந்த டோர்னமெண்ட்டோட ரன்னர் ரோலக்ஸ் பட்டுக்கோட்டை.
ரோலக்ஸ் அணியால் நடத்தப்படும் டோர்னமெண்டில் முதல் பரிசு பெற்ற கீரனூர் அணி தலைவர் கமிட்டியின் சார்பாக ஒரு வாழ்த்துக்கள்.
இந்த டோர்னமெண்ட்டோட சாம்பியன் கீரனூர். இந்த டோர்னமெண்ட்டோட சாம்பியன் கீரனூர் அந்த டீமோட ஸ்குவாட் மெம்பர்கிட்ட இந்த டோர்னமெண்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நடந்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் இந்த டோர்னமெண்ட்டில் சாம்பியன் ஆனதுக்கு வாழ்த்துக்கள். ஸோ ராஜ்கமல் ப்ரோ எப்படி சொல்லிருங்க, இந்த டோர்னமெண்ட் எப்படி நடத்துனாங்க ரோலெக்ஸ், அதை பற்றி?
தொடர் முழுவதுமே அம்பையர் எல்லாருமே நல்லா பண்ணாங்க.
ஆ
கிரவுண்டு வந்து அருமையான கிரவுண்டு. இடையில வந்து அவுட் சைடு வந்து கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருந்தாலும் பிச்சு வந்து நம்பர் ஒன் பிச்சு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ம்
ஒரு சிறப்பான ஒரு தொடர். இங்கே வந்து இந்த பிச்சுக்காண்டி தான் விளையாட எல்லாருமே இன்ட்ரெஸ்ட்டாக வருவாங்க.
ஓகே ப்ரோ, பிங்கோ நீங்கள் சொல்லிருங்க இந்த டோர்னமெண்ட் எப்படி நடத்துனாங்க அதை பற்றி.
டோர்னமெண்ட்லாம் நல்லா நடத்துனாங்க.
ஆ
இந்த மாதிரி வெயிலை தணிக்கிறதுக்காக வந்து இங்கே குளிர் பானங்கள் நிறையா கொடுத்தாங்க. ஒன்றும் இல்லை, இந்த வாட்டி வந்து உணவு யாருக்கும் அளிக்கலை. அடுத்த வாட்டி உணவு கொடுத்தாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
ஆ ஸோ கீரனூர் சார்பாக அந்த ஒரு கோரிக்கையை வச்சுருக்கீங்க.
அவ்வளோதான்.
கண்டிப்பாக இதை பார்த்தாங்கன்னா ரோலெக்ஸ் அடுத்த தடவை அதை சரி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நன்றி ப்ரோ. ஸோ இந்த டோர்னமெண்ட்டில் ஒரு ஊர் போலில் ஜெயிச்சு இந்த டோர்னமெண்ட்டில் ஒரு பெரிய ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க Adirampattinam A B C C cricket club, Athirai sports club. Okay, first of all நீங்கள் இந்த டோர்னமெண்ட்டில் ப்ரைஸை செக்யூர் பண்ணதுக்கு வாழ்த்துக்கள் ப்ரோ. இது மாதிரி நிறைய தொடரில் நீங்கள் மேட்ச்சில் ப்ரைஸை செக்யூர் பண்ண நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஸோ இந்த டோர்னமெண்ட்டை பற்றி ஒரு சில வார்த்தை உங்கள் வாயிலேருந்து சொல்லிடுங்க. எப்படி நடத்துனாங்க, கமிட்டி எப்படி எல்லாருக்கிட்டையும் நடந்துக்கிட்டாங்க, அது சம்மந்தமாக கொஞ்சம் சொல்லிடுங்க.
மேட்ச் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க.
ஆ
அம்பையர் நல்ல மாதிரியா பண்ணாங்க. யாருக்கும் ஒன் சைடாக பண்ணாமல் நேர்மையாக பண்ணாங்க.
ஆ
இன்னும் ஒரு ஒரு ஆட்டக்காரர் வந்து எல்லாருமே நடத்தினா நல்லா இருக்கும். செட்டிங்குன்னு வந்து எல்லாருமே வந்து விளாண்டு ரொம்ப கஷ்டப்படணுமாங்க. ஒரு ஒரு ஆட்டக்காரர் வந்து யார் திறமையான சாலி அப்படிங்கிறத காமிச்சிக்கலாம்.
ஆ
செட்டிங் பண்ணாமல் இதே மாதிரி நடத்தினா நல்லா இருக்கும். ஒரு ஒரு ஆட்டக்காரங்களாம் வச்சு நடத்தினா ஆ எல்லா ஊருக்காரங்களும் ரோலக்ஸ் நடத்தின மாதிரி செட்டிங் பண்ணாமல் இல்லை, அது இல்லாமல் ஒரு ஒரு ஆட்டக்காரங்களாம் எல்லாரும் வச்சு நடத்தினா எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கும்.
ஸோ ரோலெக்ஸ் மாதிரியே மற்ற மற்ற டோர்னமெண்ட்டை நடத்தினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது. ஆ
அந்தந்த ஊர்லேயும் ஒவ்வொருத்தரும் வளருவாங்க. செட்டிங்கில் எல்லாருமே பயப்படுறாங்க. எல்லாம் ஒவ்வொரு ஊர்லேருந்து ஒவ்வொரு ஆளை கூட்டிகிட்டு வந்து விளாட்றாங்க. ரோலக்ஸ் நல்லா சிறப்பாக நடத்துனாங்க. ரொம்ப நன்றி. நல்லா சிறப்பாக நடத்துனாங்க.
ஓகே, நன்றி bro. Thanks for valuable comment. So finally tournament நல்லபடியாக முடிஞ்சு நல்லபடியாக நடத்தி முடிச்சிட்டாங்க. ஸோ அதற்கு வாழ்த்துக்களையும் தெரிஞ்சுக்கலாம். இதோட இந்த டோர்னமெண்ட்டோட வீடியோஸை பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thanks, love you for all.